இப்போது நாம் பார்க்க இருப்பது சங்கடநாசன கணேச ஸ்தோத்திரத்தின் 8வது ஸ்லோகத்தை. வாருங்கள். अष्टभ्यो ब्राह्मणेभ्यश्च लिखित्वा यः समर्पयेत् तस्य विद्या भवेत् सर्वा गणेशस्य प्रसादतः। अष्टभ्यो ब्राह्मणेभ्यश्च लिखित्वा यः समर्पयेत् तस्य विद्या भवेत् सर्वा गणेशस्य प्रसादतः। இதன் பொருள், எவனொருவன் 8 வேத வித்துக்களுக்கு இந்த சங்கட நாசன கணேச ஸ்தோத்திரத்தை கையினால் எழுதி கொடுக்கிறானோ அவனுக்கு சகல கல்வி கேள்விகளும் ஸ்ரீ கணேசரின் அனுகிரகத்தால் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.